இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுவும் இல்லை.
Bro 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 கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் நீங்களும் பின்னாடி.
ஏழாம் நம்பர் கார் தான், ஏழாம் நம்பர் கார் தான் பிடிச்சிக்கோங்க. அந்த ஏழாம் நம்பர் காருக்குள்ள உட்காந்துருக்காரு, இதுல தான் உட்காந்துருக்காரு.
நில்லுங்க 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 நில்லுங்க.
பேட்டி மட்டும் கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கே அதான் சொன்னாரு. அதான் காரணம். ஆ அண்ணே எதுவும் கோச்சுக்காதீங்க, அதான் சொல்ல சொன்னார், ரெக்வெஸ்ட் பண்ணி சொல்ல சொன்னார், பேட்டி மட்டும் கொடுக்கல.
ஹலோ, மதுரை பக்கத்துல S P office Bussy Anand.
நீ அப்படி நிப்பாட்டிங்க. லாயர் லாயர் டீம் மட்டும் வர சொல்லுங்க. இல்லை ப்ரோ ப்ரோ கொஞ்சம் விலகி. ஏய் சித்திக்கு
கொஞ்சம் ஓரமா மட்டும் நில்லுங்களேன். கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஏங்க தள்ளாங்க, கீழே இறங்க முடியாதுங்க. தள்ளாதீங்க.
வாங்க, கடைசி ஸ்டெப்ல நிக்கிறாரு.
ஏங்க அப்படி? ஏய் ரெடியா ரெடியா.
ஒரு படி ஒரு படி
ஒரு படி கீழே இறங்கு.
ஒரு படி
கொஞ்சம் பின்னாடி, நீங்க பின்னாடி போயிருங்க கொஞ்சம். நீங்க கொஞ்சம் ரெடியா ரெடியா ரெடியா.
அப்படியே
ஏய் silent. Sir ready sir ready sir.
தேதி தேதி சம்பந்தமா வந்து எஸ்பி மீட் பண்ண வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
இல்லை இல்லை காவல்துறை விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி வர்றதுனால அவங்க பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெ இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கு ஒரு தேதி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம். மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு
பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை.
கொஞ்சம் வழி கொடு.
அந்த தேதியில் அதில் ப அதுக்குள்ளார ஒரு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம்.
ஆனா இருபத்தஞ்சு கேட்டிருந்தீங்க, விநாயகர் சதுர்த்தி.
ஆமாம், கேட்டா அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், காவல்துறைக்கு வந்து பந்தோபஸ்தெல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க. அதனால் தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
சரி, நன்றி. கொஞ்சம் சார் சார் கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.